இப்போ அன்பானவர்களே, இப்போ பார்ப்போம் இந்த கதையின் தொடர்ச்சியை. 20வது வசனத்தை வாசிங்க.
அர்வனா ஏறிட்டு பார்த்து ராஜாவும் அவனுடைய ஊழியக்காரரும் தன்னிடத்தில் வருகிறதைக் கண்டு அர்வனா எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து ராஜாவை வணங்கி.
அடுத்த வசனத்தை வாசிங்க.
ராஜாவாகிய என் ஆண்டவன் தமது அடியானிடத்தில் வருகிற காரியம் என்ன என்று கேட்டதற்கு தாவீது, வாதை ஜனத்தை விட்டு நிறுத்தப்பட கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டும்படிக்கு இந்த களத்தை உன் கையிலே கொள்ள வந்தேன் என்றான்.
இப்போ நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த அரவ்னா என்கின்ற ராஜா, எபூசியரின் ராஜா, தாவீது மேல் ரொம்ப மதிப்பு வைத்து நிற்கிறார் இல்லையா? இப்போ திடீரென பார்க்கிறார், அந்த மேலே இருந்து தாவீதும் சில மனுஷரும் வருகிறார்கள். உடனே அரவ்னா ஓடி போய் தரை மட்டும் குனிந்து தாவீதை வணங்கி, ராஜாவே, நீங்கள் என்ன என் வீட்டு பக்கம் வருகிறீர்கள், காரணம் என்ன என்று கேட்டதற்கு தாவீது விஷயத்தை சொல்லுகிறார். அதாவது இந்த களத்தை உன் கையிலே கொள்ள வந்தேன். கொள்ள என்றால் என்ன அர்த்தம்? பணம் கொடுத்து வாங்க வந்தேன். அரவுனாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அதாவது அன்பானவர்களே பாருங்கள், தாவீது எப்படிப்பட்ட ஒரு நபர் என்று பாருங்கள். தாவீது சட்டப்படி இந்த அவ்வளவுக்கும் சொந்தக்காரர். ஏன்? அரவுனாவை தோல்வி அடைய செய்து வெற்றி பெற்ற மன்னன். அப்போ சட்டப்படி இவருடையது. ஏதோ கருணை மிகுதியால் நீங்களும் இங்கே இருந்து உங்களுடைய காணி ஆட்சிகளை அனுபவியுங்கள் என்று அனுமதி கொடுத்திருக்கிறார். சரி, இப்போ ஆண்டவர் சொல்லிவிட்டார் அந்த களத்தை எடு என்று. அப்போ தாவீது என்ன செய்திருக்க வேண்டும்? அரவுனாவுக்கு சொல்லியிருக்க வேண்டும், அரவுனா, இந்த களத்தை நான் பயன்படுத்த போகிறேன், ஆகவே இனி இந்த இடத்தில் நீ எதுவும் செய்ய வேண்டாம், இனி இந்த இடம் நான் பயன்படுத்த போகிறேன் என்றால் அரவுனா என்ன சொல்லியிருக்க வேண்டும்? சரி மகாராஜா, சரி மகாராஜா என்று, எடுங்கடா, எல்லாத்தையும் எடுங்கடா, ராஜா அதை கேட்கிறார் என்று ராஜாவுக்கு தாவீதுக்கு அதை பயன்படுத்த கொடுக்க வேண்டும். அரவுனா வாதாட முடியாது. அரவுனாவுக்கு தாவீது போட்ட பிச்சை தான் உயிரும் அங்கு வாழுகின்ற தகுதியும் இதையெல்லாம் அனுபவிக்கின்ற அந்த அதிகாரமும். இப்போது தாவீதுக்கு தேவைப்படுகிறது. அவர் போய் அரவுனா இடத்துல கேட்க தேவையும் இல்லை, கெஞ்சி கேட்கவும் தேவையில்லை, பணம் கொடுத்து கொள்ளவும் தேவையில்லை. அவர் போய் அரவுனாவுக்கு சொல்ல வேண்டியது தான் பாக்கி. என்ன? இனி இன்றிலிருந்து இது உன்னுடையதல்ல, இந்த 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 ஏரியா முழுக்க இனி நீ வரக்கூடாது என்றால் வரக்கூடாது. ஆனால் தாவீது என்ன செய்கிறார்? போய் சொல்லுகிறார், நான் பணம் கொடுத்து வாங்க வந்தேன் என்று. இப்போ யோசித்து பாருங்கள், அரவுனாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவன் என்ன சொல்லுகிறான் என்று பாருங்கள். வாங்க, 22வது வசனம் வாசிங்க.
அர்வனா தாவீதை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவன்.
கொஞ்சம் பாருங்க, ராஜாவாகிய என் ஆண்டவன், இவரே ராஜா. ஆனால் இப்போ இவர் சொல்றார் ராஜாவாகிய என் ஆண்டவன் இதை வாங்கி கொண்டு, வாங்கி கொண்டு என்று இந்த இடத்துல அவர் சொல்லுவது பணம் கொடுத்தல்ல, சும்மா இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு. வாசிங்க.
தம்முடைய பார்வைக்கு நலமானபடி பலியிடுவாராக. இதோ தகன பலிக்கு மாடுகளும் விறகுக்கு போரடிக்கிற உருளைகளும் மாடுகளின் நுகத்தடியிலும் இங்கே இருக்கிறது என்று சொல்லி அர்வனா ராஜயோக்கியமாய் அவை எல்லாவற்றையும் ராஜாவுக்கு கொடுத்த பின்பு அர்வனா ராஜாவை நோக்கி, உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மிடத்தில் கிருபையாய் இருப்பாராக என்றான்.
அடுத்த இந்த இடத்துல நான் இருந்திருக்கணும். கண்ணுல கண்ணீரெல்லாம் வந்து இமோஷனல் ஆகி, நன்றி ஆண்டவரே, நான் வெறும் களத்தை பணம் கொடுத்து வாங்க வந்தேன், சும்மா கொடுக்க அவனுடைய உள்ளத்தில் பேசிவிட்டேரே நாதா. வணங்குதா? சும்மா கொடுத்தா இங்கிலீஷும் படிப்போம் நாங்க. வணங்குதா? நான் பணம் கொடுத்து வாங்க வந்தேன், ஆனால் கர்த்தர் அவனுடைய மனதிலே இறங்கி இலவசமாய் கிடைக்க பண்ணினார். அது மாத்திரமல்ல, நான் எதிர்பார்க்காத மாட்டையும் விறகையும் ஃப்ரீயாக கொடுக்க கர்த்தர் அவனுடைய உள்ளத்தில் இறங்கினார். அல்லேலூயா. வசனமும் வச்சிருக்கேன் இதுக்கு ஆதாரமா. என்ன அதாவது, அநீதிமானின் சொத்து ஆஸ்தி எல்லாம் நமக்காக சேர்த்து வைக்கப்பட்டிருக்கு. அவன் எபூசியன். அப்போ எபூசியனுடைய நிலம், எபூசியனுடைய மாடு, எபூசியனுடைய விறகெல்லாம் எனக்கு கிடைக்கிறது என்று நான் அந்த ஞாயிற்றுக்கிழமை சாட்சியெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் தாவீது என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். சூப்பர் வசனம். ராஜா அர்வனாவை பார்த்து,
ராஜா அர்வனாவை பார்த்து, அப்படி அல்ல, நான்
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. அந்த அப்படி அல்ல எப்படி சொல்லியிருப்பார் ராஜா? நீங்க சொல்ற மாதிரி அப்படி அல்ல அப்படி சொல்லியிருக்க மாட்டார் இல்லையா? அவன் சும்மா எடுங்கன்னு சொன்ன போது ராஜா தாவீது வீரன் மகாராஜா, அவன் தோல்வி அடைந்த ராஜா, அவன் சும்மா கொடுக்கிறேன் என்கிறான். அப்போ அவனை பார்த்து அப்படி அல்ல, அப்படி அல்ல அப்படி சொல்லியிருப்பாரா? எப்படி சொல்லியிருப்பாருன்னு ட்ரை ஒன்று கொடுங்க பார்ப்போம்.
அப்படி அல்ல,
பத்தாது, பத்தாது, பத்தாது. அதாவது இது இங்கிலீஷ்ல தான் நல்லா வரும். நோ வழங்குதா? இழுத்து தமிழ்ல இழுக்க இயலாது. அப்படி அல்ல, அது அலற மாதிரி இருக்குது. விளங்குதா? ஆனா நோ விளங்குதா? என்ன சொன்னாய் நீ? சும்மா எடுத்துக்கொள்வதா? வாசிங்க, தொடர்ந்து தொடர்ந்து வாசிங்க, என்ன சொல்றாருன்னு
நான் இலவசமாய் வாங்கி என் தேவனாகிய கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தாமல் அதை உன் கையிலே விலைக்கிரயமாய் வாங்குவேன் என்று சொல்லி.
கொஞ்சம் இருங்க. அதை இவர் எப்படி சொல்றாருன்னா, இல்ல, நோ, என் தேவனுக்கு பலியிட உன் கையில் இலவசமாய் நான் நிலத்தை பெற்றுக் கொள்வதா? கிடையவே கிடையாது. பணம் கொடுத்து வாங்குவேன். என் தேவனுக்கு நான் ஆராதனை செய்யும் போது எனக்கு அது ஒரு செலவாய் இருக்க வேண்டும். சும்மா இலவசமாய் என் ஆண்டவருக்கு நான் ஆராதனை செய்ய மாட்டேன். இதுதான் அவர் சொல்றார். சும்மா இலவசமா உன்கிட்ட வாங்கி நான் ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்தவா? இல்லை. நான் ஆண்டவருக்கு பலி செலுத்தும் பொழுது அது எனக்கு செலவாய் இருக்க வேண்டும். என் பக்கத்தில் நான் ஆண்டவருக்காக நான் செலவழிக்கிறதா இருக்க வேண்டும். அன்பானவர்களே, தாவீது ஆண்டவருடைய இருதயத்தை நெருங்கின பல காரணங்களில் இதுவும் ஒன்று. பிறகு நான் உங்களுக்கு எவ்வளவு செலுத்தினார் என்று சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரியா? அதாவது சும்மா வாங்கி நான் ஆண்டவருக்கு ஆராதனை செய்ய மாட்டேன், நான் செலவழிக்க வேண்டும். விளங்குதா? அதுதான் அன்பானவர்களே, இந்த ஊழியத்துக்கு வருகிறவர்கள் கஷ்டப்பட விரும்பாததை குறித்து எனக்கு கவலை. தாவீதா இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? கஷ்டப்படாமல் நான் ஊழியம் செய்ய மாட்டேன். தாவீது இந்த காலத்தில் இருந்திருந்து அவர் ஒரு புது பாஸ்டராய் ஊழிய பொறுப்பு எடுக்கும் பொழுது யாராவது வந்து ஒரு காரை பரிசாக கொடுத்தால் நோ என்று சொல்லியிருப்பார். இதே மாதிரி என்ன சும்மா கிடைக்கும் காரை கொண்டு நான் முதன் முதல் ஊழியம் தொடங்குவதா? கொண்டு போ உன் காரை. நான் நடந்து திரிந்து நெற்று வியர்வை நிலத்தில் சிந்த கர்த்தருக்காக பாடுபட்டு ஊழியம் செய்ய வேண்டும். இதுதான் தாவீது. விளங்குதா? சும்மா வந்ததையே வேண்டாம் என்கிறார். முறைப்படி சும்மா அர்வனா கொடுக்க தேவையில்லை, அவன் கொடுக்காமலேயே இது தாவீதுக்கு தான் சொந்தம். 2 சாமுவேல் 5:5க்கு பிறகு. ஆனால் அவன் சும்மா கொடுக்க வரும் பொழுது தாவீது சொல்லுகிறார், முடியாது, நான் இலவசமாய் வாங்கி என் ஆண்டவருக்கு ஆராதனை செய்ய மாட்டேன் என்று. அன்பானவர்களே, தாவீது தேவனுடைய சமூகத்திலே தானே இருக்கிறார். இப்போ இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது என்று அவருக்கு தெரியுமோ தெரியாதோ நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக இயேசுவானவர் 1000 வருட அரசாட்சியை இந்த உலகத்தில் நிறுவும் போது நிச்சயமாய் தாவீதுக்கு தெரிய வரும். அந்த இடத்திலே இருந்துதான் ஆண்டவர் இயேசு ஆட்சி செய்கிறார் என்று. எவ்வளவு சந்தோஷமாயிருக்கும். ஏனென்றால் தாவீது விலை கொடுத்து வாங்கிய இடம். புரியுதா உங்களுக்கு?